இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு நீதியான விசாரணை அவசியம். கொழும்பிலிருந்து செவ்வந்திக்கு வந்த அவசர அழைப்பு, திடீரென மாற்றப்பட்ட ரகசிய திட்டம். பாதாள உலகில் 18 பெண்கள், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். இழுத்தடிப்பு செய்யப்படும் மாகாண சபை தேர்தல், எம்.ஏ. சுமந்திரன் வெளியிட்ட தகவல். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் இழப்பீட்டு விவகாரம், ஜனாதிபதிக்கு சென்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பு. கோப்பாய் போலீசாருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் கலந்துரையாடல். முத்துநகர் விவசாயிகள் போராட்டம், பிரதமரின் கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. தமிழ் தேசிய பேரவையில் இருந்து விலகியதா சங்கு கூட்டணி, சுரேஷ் வெளியிட்ட அறிவிப்பு. செப்டம்பர் வரை இலங்கை தொடர்பில் ஐநாவிடம் மொத்தமாக 1,12,348 ஆதாரங்கள். சோமரத்ன ராஜபக்ஷவின் சத்திய கடதாசி ஆதாரங்களை திரட்டும் அதிகாரிகளிடம் கையளிப்பு. வல்வெட்டித்துறை படுகொலை சம்பவத்திற்கு 4.5 பில்லியன் ரூபாய் இழப்பீட்டு நிதியை வழங்க வேண்டும். சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் பரிந்துரை.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி மேலதிக விசாரணைகளுக்காக இன்று மித்தனிய பகுதிக்கு அழைத்து செல்லப்பட்டார்.
அவர் உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அருணா விதான கமகே எனப்படும் கஜாவின் கொலை தொடர்பாகவும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது மேலும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முந்தைய நாள், அதாவது பிப்ரவரி 18ஆம் திகதி கெகல்பத்தர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் தானும் கமாண்டோ சலிந்துவும் மித்தனிய பகுதியில் தங்கியிருந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். எனினும் கெகல்பத்தர பத்மே உடனடியாக கொழும்புக்கு வருமாறு அறிவித்ததை தொடர்ந்து இருவரும் ஒரே நாளில் கொழும்புக்கு வந்ததாகவும் மறுநாள், அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி நீதிமன்ற வளாகத்திற்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பிப்ரவரி 18ஆம் தேதி அருணா விதான கமகே என்கின்ற கஜாவை கொல்ல பத்மே வண்டியையும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவரையும் மித்தனியவுக்கு அனுப்பியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இருப்பினும் திடீரென மாற்றப்பட்ட திட்டத்தின்படி சஞ்சீவவை கொல்ல அவர்கள் விரைவாக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருக்கலாம் என்றும் 18ஆம் திகதி கஜாவை கொல்ல மற்றொரு தரப்பினர் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனிடையே சஞ்சீவவை கொன்றுவிட்டு தப்பி சென்ற இஷாரா செவ்வந்தி பயன்படுத்திய மொபைல் போனும் கம்பகா பகுதியில் புதைக்கப்பட்ட நிலையில் விசாரணை அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியில் தப்பிச் செல்லும் போது முச்சக்கர வண்டி சாரதியிடம் போனை கொடுத்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தொலைபேசியிலிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளதுடன் அதன்படி பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என கூறப்படுகின்றது. கெகல் பத்தர பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மதுகம ஷான் தொடங்கொடவைச் சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிளின் வீட்டில் அவருக்கு வசதியான தங்குமிடத்தை வழங்கியதாகவும், ஆனால் அவர் வீட்டை விட்டு வெளியேறும் வரை அவர் இஷாரா செவ்வந்தி என்பது தனக்கு தெரியாது என்று போலீஸ் கான்ஸ்டபிள் கூறியுள்ளார்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா உட்பட இந்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்ட இவ்வாறான கும்பல்களுடன் தொடர்பில் இருந்த 18 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கைது செய்யப்பட்ட பெண்கள் 20 முதல் 45 வயதிற்குட்பட்டவர்கள் ஆவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததாகவும், துப்பாக்கி கடத்தல், உளவு பார்த்தல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற குற்றங்களுக்கு உதவி செய்து வந்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பெண்களில் பலர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து நாட்டில் செயல்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் உட்பட குற்றவாளிகளுக்கு உதவி செய்து வருவதாக போலீசார் கூறுகின்றனர்.
மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்கு அரசுக்கு எவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பது என்பது பற்றி ஆராயும் நோக்கில் தமிழ் தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்படும் சந்திப்புகளில் பங்கேற்பதற்கு நாம் தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஆனால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எனில் அதில் பங்கேற்பது குறித்து கட்சியை தீர்மானிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலம் நடத்தப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் அதற்குரிய நடவடிக்கைகள் குறித்து ஆராயும் நோக்கிலும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு கடந்த புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், சமத்துவ கட்சியின் தலைவர் சந்திரகுமார் மற்றும் முன்னாள் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதற்குரிய அழுத்தங்களை பிரயோகிப்பதுடன் அந்த தேர்தலை இலக்காக கொண்டு தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த கட்சியின் சார்பில் எவரும் பங்கேற்றிருக்கவில்லை. அதனை அடுத்து தனிப்பட்ட சில காரணங்களால் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும், இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வர் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த கூட்டத்தில் பங்கேற்றமைக்கான காரணம் குறித்து சுமந்திரனிடம் வினவிய போது அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இருப்பினும் அன்றைய தினம் கொழும்பில் இருக்க வேண்டியிருந்த காரணத்தினால் அதில் பங்கேற்க முடியவில்லை என்றும் பதிலளித்தார்.
பல தடவைகளிலே நான் சொல்லியிருக்கிற ஒரு விடயம், 13வது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியலமைப்பிலே ஒரு பின்னிணைப்பு அல்ல, ஒரு அனெக்ஷர் இல்லை, அது எங்களுடைய அரசியலமைப்பு. 13வது திருத்தமும் அரசியலமைப்புடைய ஒரு பகுதி, 14வது திருத்தம், 15ஆம் திருத்தம், 16ஆம், ஒருவரும் 20ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒருவர் சொல்கிறீங்களே, 21ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒருவர் சொல்கிறீங்களே, 16ஆம் திருத்தத்தை கூட மொழி சம்பந்தமான விடயத்தை 16ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த 16ன்னு சொல்லி ஒருவர் சொல்வதில்லை. அரசியலமைப்பிலே மொழிக்கான உரித்து இருக்கிறது, அதனை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தான் சொல்கிறோம். அரசகர்ம மொழி, வடக்கு கிழக்கிலே தமிழ் மொழி, அது அரசியலமைப்பிலே இருக்கிறது. அது வந்தது 16ஆம் திருத்தத்தில். ஆனபடியாக 13 13 என்று 13 திரும்ப திரும்ப சொல்லி அதை ஏதோ அரசியலமைப்புக்கு வெளியிலே இருக்கிற ஒரு விவகாரமாக காண்பிப்பது தான் நாங்கள் செய்கிற தவறு. ஊடகவியலாளர்களும் 13 13 13 என்று ஏதோ அது வேற ஒரு ஆவணம் போல பேசிக்கொண்டிருக்க தவிர்க்க வேண்டும். அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த இல்லை. அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவோம், அரசியலமைப்பை நாங்கள் பேணி பாதுகாப்போம் என்று சத்தியப்பிரமாணம் செய்த ஜனாதிபதியும் அமைச்சர்களும் அரசாங்கமும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த தவறுகிறார்கள். இது அவர்களுடைய அரசியலமைப்பு, தங்களுடைய அரசியலமைப்பையே நடைமுறை தவறுகிறார்கள் என்பதுதான் விடயம். ஆகவே இந்த தடவை நான் நினைக்கிறேன், ஜெனீவா அமர்விலே ஆரம்ப நிகழ்விலேயே இந்தியா செய்த கூட்டிலே அப்படியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அரசியலமைப்பிலே இருக்கிற விடயங்கள் மாகாண சபை இயங்க வேண்டும், அதற்கான தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று நாங்களும் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் உங்களுடைய அரசியலமைப்பை நாங்கள் மீறுகிறோம் என்று பல தடவைகளிலே பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லப்படுகின்றது. ஆனால் நீங்களே தொடர்ச்சியாக அப்பட்டமாக அரசியலமைப்பை மீறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அரசியலமைப்பை நீங்களே நடைமுறைப்படுத்துங்கள்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் இழப்பீட்டு விவகாரத்தில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க 2 வாரங்களுக்கு முன் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைத்துள்ளார்.
இந்த நிலையில் அடுத்த நடவடிக்கைக்காக அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்காக அவர் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி $1 பில்லியன் நட்டஈடாக செலுத்த கப்பல் நிறுவனம் மறுப்பை வெளியிட்டிருந்தது. இதனை அடுத்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க முன் ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளார். இதேவேளை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் இழப்பீட்டு ஆணைக்குழுவுக்கு இன்னமும் நீதிமன்ற பதிவகத்திடமிருந்து உத்தியோகபூர்வ கடிதம் கிடைக்கப்பெறவில்லை என ஆணைக்குழுவின் தலைவர் நீதியரசர் காமினி அமரசேகர தெரிவித்துள்ளார். இதனால் ஆணைக்குழுவின் பணிகளை ஆரம்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் ஒரு வருடத்துக்குள் செயல்முறையை நிறைவு செய்ய வேண்டும் என நீதிமன்றம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பான வழக்கு மீண்டும் ஜனவரி 26ஆம் தேதி அன்று விசாரணைக்கு வரவுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் கோப்பாய் போலீசாருடன் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார்.
கோப்பாய் பிரதேசத்தில் நடைபெறும் குற்ற செயல்கள் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கும் போது அந்த தகவல்கள் சந்தேக நபர்களுக்கு சொல்லப்படுவதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குற்ற செயல்களை கட்டுப்படுத்த வேண்டிய போலீசாரே சந்தேக நபர்களுக்கு தகவல்களை வழங்குவதால் பொதுமக்கள் போலீசாரிடம் செல்ல அச்சப்படும் சூழல் காணப்படுகின்றது. இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் குற்ற செயல்கள் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் எதிர்காலத்தில் இதுபோன்ற விடயங்கள் நடைபெறக்கூடாது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினரால் போலீசாருக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளது. இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கோப்பாய் பிரதேச அமைப்பாளர் தோழர் விவேக், பிரதேச சபை உறுப்பினர் கஜீபன் தோழர் மற்றும் ஏனைய பிரதேச சபை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 4601 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
போலீஸ் அதிகாரிகள், ராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து நேற்று இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பில் 24 பேரும், சந்தேகத்தின் பேரில் 654 பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 303 பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 141 பேரும், மது போதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 16 சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 11 சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 3451 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பிரிவு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் 33வது நாளாக இன்று சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் குறித்த விவசாயிகளுக்கு தீர்வுக்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தின் இறுதி நாள் இன்று எனவும் தெரிவிக்கின்றனர். குறித்த விவசாயிகளின் நிலத்தை அபகரித்து தனியார் நிறுவனங்களுக்காக சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு வழங்கப்பட்டதை கண்டித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வேண்டாம் வேண்டாம் பொய் வாக்குறுதி எனும் பிரதான சுலோக அட்டையை காட்சிப்படுத்தியவாறு முத்துநகர் விவசாயிகள் தீர்வு வேண்டி போராடி வருகின்றனர். அத்துடன் பரம்பரை பரம்பரையாக விவசாயம் செய்து வந்த காணியை அபகரித்ததால் சுமார் 352 ஏழை விவசாய குடும்பங்கள் நடுத்தெருவில் இறக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் தரப்பு மீது விவசாயிகள் நம்பிக்கை இழந்த நிலையில் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் அன்றாட ஜீவனோபாயம் இழந்த நிலையில் தொடர் போராட்டத்தில் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். திருகோணமலை சீனகுடா விமான நிலையத்திற்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே குறித்த விவசாயிகள் பேரணியாக வந்து சந்திக்க முயற்சித்த நிலையிலும் சந்திக்க முடியாத நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கான நிரந்தர தீர்வை விரைவாக வழங்குமாறும் பிரதமர் மற்றும் ஜனாதிபதியிடத்தில் இவ்விவசாயிகள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
தமிழ் தேசிய பேரவையிலிருந்து நாங்கள் விலகிச் சென்றதாக கஜேந்திரகுமாரும் சொல்லவில்லை, நாங்களும் எங்கும் கூறவில்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டணியினுடைய செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. முக்கியமாக இன்றிருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய கட்டமைப்புகள், அதனை கிராம மட்டங்களுக்கு எவ்வாறு கொண்டு செல்வது போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கான எதிர்கால வேலை திட்டங்கள் தொடர்பாகவும் பல விஷயங்களை இன்று பேசி நாங்கள் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். இதில் குறிப்பாக நமது கட்சி கட்டமைப்புகளை பிற மாவட்டத்தில் இருந்து பிரதேசங்கள் மற்றும் கிராம மட்டங்களுக்கு கொண்டு செல்வது, அதற்கான குழுக்களை அமைப்பது, மாவட்ட குழுக்கள் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வது போன்ற விடயங்களை பேசியிருக்கிறோம். அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எமது உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட குழு உறுப்பினர்களை இணைத்த கூட்டங்களையும் நாங்கள் மிக மிக விரைவாக நடாத்துவது என்ற தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இவை தவிர அரசியல் நிலவரங்கள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அரசாங்கம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் பல்வேறுபட்ட முரண்பட்ட கருத்துக்களை சொல்லி வருகின்றது, முரண்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சில அமைச்சர்களை பொறுத்தவரையில் மிக விரைவாக இந்த தேர்தல் நடைபெறும் என்று கூறினாலும் பிரதம மந்திரியோ அல்லது ஏனைய சில அமைச்சர்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த மாகாண மட்டத்துக்கான எல்லைகள் வகுக்கப்பட வேண்டும், டீலிமிட்டேஷன் கமிஷனுடன் நியமிக்கப்பட்ட அந்த எல்லைகள் வகுப்பதற்கு பிற்பாடுதான் அந்த தேர்தல் என்று கூறுகிறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு இந்த விடயம் தொடர்பான ஒரு எச்சரிக்கை உணர்வு, அதாவது வந்து ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது என்னவென்றால் இந்த தேர்தல் நடக்குமா நடக்காதா என்று. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் என்பது மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டும். நவம்பர் மாதம் வர இருக்கக்கூடிய வரவு செலவு திட்டத்துக்கு பிற்பாடு அரசாங்கம் திட்டவட்டமாக அதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு தேர்தல் என்பது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்களது கோரிக்கை. இன்னும் பிரதானமாக சொல்வதாக இருந்தால் இந்த மாகாண சபை முறைமை கூட தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதை ஒரு புறம் தள்ளிவிட்டு சகல அரசாங்கங்களும் இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் கடந்த 7 வருஷமாக மாகாண சபை தேர்தல் என்பது நடத்தப்படவில்லை. ஆகவே தமிழ் மக்களினுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக அந்த தேர்தல் நடைபெற வேண்டும் என்பது மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக கட்டமைப்புகளை உறுதிபட காப்பாற்றுவதாக இருந்தாலும் இந்த அரசாங்கம் தேர்தலை நடத்த முன்வர வேண்டும். அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்த பொழுது அதற்காக குரல் கொடுத்து வந்தவர்கள் இப்பொழுதும் தேர்தலை நடத்துவோம் என்று கூறினாலும் கூட அது எவ்வளவு விரைவாக நடத்தப்படும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அது குறைந்தபட்சம் அடுத்த வருஷ ஆரம்பத்திலாவது இந்த தேர்தலை அவர்கள் நடத்த வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்கள் இந்த வரக்கூடிய தேர்தல் என்பது மாத்திரமல்ல, தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் ஐக்கியப்பட்டு செயற்பட வேண்டும் என்பது அது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே எம்மை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது ஒரு 5 அமைப்புகளுடைய ஒரு கூட்டாக இருக்கிறது. இது நாங்கள் மாத்திரமல்ல, நாங்கள் ஏனைய தரப்புகளுடன் பேசி எல்லோரையும் இணைத்து செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் தமது உயிர்களை, லட்சக்கணக்கான உயிர்களை கொடுத்து எடுத்த இந்த மாகாண சபை முறைமை என்பது அவர்கள் வசம் செல்ல வேண்டும். அவர்கள் தம்மை தாமே ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஆளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே அந்த வகையில் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும். கடந்த காலத்தை போல் நாங்கள் கூட்டாக இயங்கி இருந்தால் பல இடங்களில் நிச்சயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது அல்லது எல்லோரும் சேர்ந்து இருக்கிற பொழுது அது பெரிய ஒரு வாக்கு பலத்தை பெற்றிருக்கும். கடந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் அவ்வாறான தவறுகளை விட்டிருக்கிறோம். ஆகவே அந்த தவறுகள் இல்லாமல் எதிர்காலத்தில் நடைபெற வேண்டும். அதற்கு எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்று சொன்ன அந்த முடிவையும் நாங்கள் இந்த கூட்டத்தில் எடுத்திருக்கிறோம். நன்றி.
தமிழ் தேசிய பேரவையில் இப்போ அந்த கொள்கை அளவிலான ஒப்பந்தத்தில் இப்போ நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்களாக விலத்தி சென்றுள்ளீர்கள் என்று கயேந்திரமர் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார்.
நாங்கள் ஒன்றும் விலத்தி சென்றதாக அவர் சொல்லவில்லை, விலத்தி சென்றதாக தான் கருதுவதாகத்தான் சொல்லியிருக்கிறார். நாங்கள் எதுவும் விலத்தி செல்லவில்லை. நாங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் நாங்கள் செயற்பட்டுக் கொண்டு வருகிறோம். ஆகவே அந்த ஒப்பந்தத்துக்கு முரண்பாடாக நாங்கள் எதுவும் செய்யவில்லை. நிச்சயமாக அவர்கள் உத்தியோகபூர்வமாக நாங்கள் விலத்தினதாக அவரும் அறிவிக்கவில்லை. நாங்கள் விலத்தினதாக நாங்கள் எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. அது நாங்கள் அது தொடர்பாக அவர்களுடன் பேசுவோம். அதை பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்.
13வது திருத்தத்தின் தொடர்பாக நீங்கள் தொடர்ச்சியாக கூட்டங்களை நடத்துவதால் தான் அப்படி இதென்றாக அவர் அறிவித்துள்ளார். 13வது திருத்தம் தொடர்பாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உள்ளது, அது ஒரு சரியான தீர்வாக இருக்கிறது.
அது இப்ப நாங்க சொல்றது வந்து என்னன்னு சொன்னா, அதுதான் இன்றைக்கு இலங்கையினுடைய அரசியல் சாசனத்திலே இருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய விடயத்தை அது முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய கோரிக்கை. வெறுமனே எங்களுடைய கோரிக்கை மாத்திரமல்ல, தமிழரசு கட்சி அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றது, பல தரப்புகள் அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றது. ஈவன் நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை சார்ந்தவர்கள் கூட அவ்வாறான ஒரு தேர்தல் வந்தால் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவோம் என்று கூறுகிறார்கள். தேர்தலை வைக்கும்படி கோரிக்கை வைப்பது பிழையானது இல்லை என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே பிறகு நீங்கள் இதில் கேட்கறதுல அர்த்தம் இல்லையே. ஆகவே அவர்களும் தான் இந்த கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாராளுமன்றத்தில் மாகாண சபை தேர்தல் சட்டம் திருத்தப்படும் வரை தேர்தல்களை நடாத்துவது தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணைக்குழுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என அதன் தலைவர் AML Ratnayake தெரிவித்துள்ளார்.
தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முழு அதிகாரங்களும் கிடைத்த பின்னர் மாகாண சபை தேர்தல்களை மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்துவதா அல்லது ஒன்றாக நடத்துவதா என்பது தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த மாகாண சபை தேர்தல்கள் இவ்வாறு தனித்தனியாக நடத்தப்பட்ட சந்தர்ப்பங்களும் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டிய திருத்தத்தை நீக்க வேண்டும். எதிர்வரும் ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலுக்காக 5 அல்லது 6 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டும் தேர்தல்களுக்கு பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஆண்டு தேர்தல்கள் நடத்தப்படாவிட்டால் அந்த பணம் கருவூலத்திற்கு திருப்பி அனுப்பப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையின் 175ஆம் ஆண்டு நிறைவையொட்டி தபால் முத்திரை வெளியிடப்பட்டதுடன் உபதபால் அலுவலக திறப்பு விழாவும் நடைபெற்றது.
நேற்று யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை 1850ஆம் ஆண்டு ஆபத்துக்கு உதவும் வைத்தியசாலை என்ற பெயரில் அக்கால அரசாங்க அதிபரால் அவருடைய நண்பர்களுடன் இணைந்து சிறிய அளவில் நிறுவப்பட்டது. பின்னர் 1907ஆம் ஆண்டு இவ்வைத்தியசாலைக்கு யாழ்ப்பாணம் சிவில் வைத்தியசாலை என்ற புதிய பெயர் வழங்கப்பட்டு அதன் சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டன. அதற்கு பிறகு 1956ஆம் ஆண்டு இது யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலை என மாற்றப்பட்டது. 1980ஆம் ஆண்டு இவ்வைத்தியசாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என பெயர் மாற்றம் பெற்று அன்றிலிருந்தும் அதே பெயரில் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் எதிர்காலத்தில் தேசிய வைத்தியசாலை என்ற அடிப்படையில் இந்த வைத்தியசாலை உயர்த்தப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 175 ஆண்டுகால சேவையை நினைவு கூர்ந்து பல்வேறு விழாக்கள், நிகழ்வுகள் இவ்வைத்தியசாலையில் நடைபெற உள்ளன. அதன் முதற்கட்டமாக விசேட தபால் முத்திரை ஒன்று இலங்கை அஞ்சல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டது. அஞ்சல் திணைக்களத்தின் உதவி அஞ்சல் அத்தியட்சகர் நாயகம், வடமாகாண உதவி அஞ்சல் அத்தியட்சகர் நாயகம் மற்றும் அஞ்சல் துணைக்கிளை உத்தியோகத்தர்கள் இணைந்து இந்த விசேட தபால் முத்திரையை வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் மத தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர், வைத்திய நிபுணர்கள், மருத்துவர்கள், தாதியர்கள், உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தில் இயங்கி வரும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தினால் இலங்கையில் இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பில் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் மொத்தமாக 112,348 ஆவணங்கள் திரட்டப்பட்டுள்ளது. அவற்றுள் 7,459 ஆவணங்கள் திறந்த மூலங்களில் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ளமையும் 104,889 ஆவணங்கள் ரகசிய மூலங்களில் இருந்தும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.
இந்த ஆவணங்கள் அனைத்தும் மிக பாதுகாப்பான டிஜிட்டல் ஆதார திரட்சி கட்டமைப்பினூடாக பேணப்படுவதாகவும் இவற்றில் மீறல்களுக்கான பொறுப்பாளிகளுடன் தொடர்புடைய ஆவணங்கள் ஒப்பீட்டளவில் குறைவாகவே இருப்பதாகவும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கடந்த 2021ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் பெறும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இச்செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாக இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மனித உரிமை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான மீறல்கள் தொடர்பில் ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு உரியவாறு மதிப்பீடு செய்யப்பட்டு சர்வதேச நியாயாதிக்கத்தின் கீழான வழக்கு தொடரல் தேவைப்பாடுகளுக்காக உரியவாறு களஞ்சியப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன்படி இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தின் கீழ் இயங்கும் ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையினூடாக இலங்கையில் இடம்பெறும் மீறல்கள் தொடர்பில் கடந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 1,12,348 ஆவணங்கள் திரட்டப்பட்டுள்ளன. இவற்றில் 78,151 ஆவணங்கள் இலங்கை தொடர்பான ஐநாவின் முன்னைய விசாரணை அறிக்கைகளில் இருந்து 34,197 ஆவணங்கள் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தினாலும் திரட்டப்பட்டவையாகும். மேற்குறிப்பிட்ட ஆவணங்களில் மீறல்கள் பற்றிய தகவல்கள், ஆதாரங்கள், சிவில் அமைப்புகளின் அறிக்கைகள், நேர்காணல்கள், அறிக்கைகள், காணொலிகள், புகைப்படங்கள் என்பனவும் உள்ளடங்குகின்றன. இந்த ஆவணங்கள் அனைத்தும் மிக பாதுகாப்பான டிஜிட்டல் ஆதார திரட்சி கட்டமைப்பின் ஊடாக பேணப்படுவதாக இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் தெரிவித்துள்ளது. அது மாத்திரமன்றி இந்த ஆவண களஞ்சியம் பாதிக்கப்பட்ட தரப்பினரை மையப்படுத்தியதாக அமைந்திருப்பதாகவும் மீறல்களுக்கான பொறுப்பாளிகளுடன் தொடர்புடைய ஆவணங்கள் ஒப்பீட்டளவில் குறைவாகவே இருப்பதாகவும் அச்செயற்திட்டம் சுட்டிக்காட்டியுள்ளது.
இத்துடன் ஜப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.